மாடு நல்ல நீர் ஓட்டத்தில் இருக்குண்ணா. மடி பயிர் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
காலையில இன்னும் மடி பெருசா இருந்துச்சு. சீம்பால ஏழு லிட்டர் பால் பீசுண்டு காலையில. கறவை இருபது லிட்டர் சொல்லி சொல்லி கறலாம். அந்த மாட்டுல குணத்தை பாருங்க, அரியா பிள்ளை கூட பால் பீசிக்கலாம்.
ஆயா ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயா ஆய்குடி அம்மா திருவண்ணாமலை.
இப்போ மாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்ததை விட நல்லா இருக்கு, பெஸ்ட்டாக இருக்கு.
சரி ஓகேண்ணே. பெஸ்ட். வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. நம்ம பண்ணையோட பேர் பார்த்தீங்கன்னா அருள் டெய்ரி ஃபார்ம்னா. இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு ஒரு ஐநூறு மீட்டர் தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கண்ணா. நம்ம ஃபார்ம் பேர் அருள் டெய்ரி ஃபார்ம்னா. நம்மள்ட்ட எப்போ வந்தாலும் இருபத்தஞ்சி மாட்டுல முப்பது மாட்டு கம்மி இல்லாத இருக்குண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மாடு இருக்குண்ணா. எல்லாமே ஜெர்சியில் இருக்குது, ஹெச்எஃப்ல இருக்குது, ஜெர்சி கிராஸ் ஹெச்எஃப் கிராஸில் இருக்குதுண்ணா. ஒரு இருபத்தி நாலு மாடு இருக்குது. எல்லாமே வெயிட் மாடு தான் இருக்குது, சின்ன மாடு எதுவும் இருக்காது. கண்ணு மாடு இருக்குது, சென மாடு இருக்குண்ணா. நம்மள்ட்ட விலை வந்து ஆரம்பம்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இந்த வாரத்தில் மாடு வந்துருக்குண்ணா. ஜெர்சியில் வேணால் ஜெர்சி எடுத்துக்கலாம், ஹெச்எஃப்ல வேணால் ஹெச்எஃப் எடுத்துக்கலாம்ண்ணா. கொம்பு மாடுல வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை மோட்டி டைப் மாடு வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. கண்ணு மாடு இருக்குது, சென மாடு இருக்குது, எல்லா விதமான மாடு நம்மள்ட்ட இருக்குது. சாகி மாடு இருக்குண்ணா. எல்லாமே தரமான வெயிட் மாடு தான் இருக்குது, சின்ன மாடு ஒன்று கூட இல்லை. வாங்க நம்ம பண்ணையிலேருந்து ஒவ்வொரு மாடை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான கலர்னா நம்ம பண்ணையில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாடு இது. நாலே பல்லு நல்லா ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது. நாலே பல்லு எவ்வளோ ஹைட் வெயிட் இருக்கு பாருங்க. சுத்தமாக நல்லா மோட்டி டைப்பான மாடுனா பியூர் ஜெர்சி மாடு. இந்த மாடு ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சி மாடு. செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் கலந்த மாடு. இந்த மாதிரி கலர் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்னா. நாலே பல்ல எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க, வெயிட் இருக்கு பாருங்க, குணத்துல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இந்த மாடலாம் நேரில் வந்து பார்க்கணுண்ணா பிரதர்.
இதெல்லாம் நேரில் பார்க்கணும். இந்த மாதிரி மாட்டில் வீடியோ பார்க்கும்போது சின்னதாக தெரியல, ஆனால் நேரில் பார்க்க நல்லா பை ஃபுல்லாக வரணும்.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இருபது லிட்டர் கறக்கூடிய மாடு அதெல்லாம்.
நல்லா ரோஸ் காம்புண்ணே,
ரோஸ் காம்பு நல்லா மடி ரோஸ் மடி. நாலே பல்லு என் ஹைட்டுக்கு ஒரு கடி இதெல்லாம். இந்த மாதிரி கெட்டே கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்ண்ணா.
சூப்பர் மாடு. எஸ்னா பேட்டில் எப்படி பிரதர் இருக்கும்?
எசனா பேட்டில் அருமையான மூணு கலர் கலந்த மாடு, எந்த பிரச்சனையும் வராதுண்ணா. நல்லா குணத்தில் ரோஸ் காம்பு, யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். முட்டுமும் அதிகமாக பயப்பட தேவையில்ல. நாலு பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும் டைமு.
மட்டி ஜம்முன்னு வைக்கண்ணே.
ஜம்முன்னு வரைக்கும் நாலே பல்லு குதிரை மாதிரி தான் அந்த கிடேரி. இன்னும் ஆறு பல்லு கடை மாடு வரும்போது ஹெவி சைஸில் வரும்.
ஓகே ஓகே.
இப்போ ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய ரெட்டை குறுக்கு மாடு நல்லா பை செட் வரும்.
ரெட்டை குறுக்குண்ணா பிரதர்.
குணமானத்தில் அருமையாக இருக்கும். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்க, எதை போட்டாலும் நல்லா சாப்பிட பிடிக்க அருமையாக இருக்கும்.
தீவன தண்ணி பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறீங்க.
தீவனம் எல்லாம் போட முடியாது அந்த மாட்டுக்கெல்லாம்.
ஓகே.
அடுத்தா நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலை சட்டனா நல்ல ப்ரீடு மாடு, மோட்டி டைப்பான மாடு. நல்ல மடி அமைப்பு, காம்பு எல்லாம் பாருங்க, ரெண்டு அடிக்கு ஒரு காம்பு, நல்ல காம்பு, நல்ல மடி அமைப்பு. இன்னைக்கு தானே கண்ணு காலை கண்ணு போட்டுருக்கு, நேற்று நைட்டு தான் போட்டுச்சு. நல்ல பைஸ் ஃபுல்லாக வரும். இந்த மாதிரிலாம் நல்ல ப காலைல மடி ஃபுல்லாக இருந்தது. இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு நம்ம இருபத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரம் சொல்லி கொடுக்கலாம் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்க, நல்லா குறுங்கால், நல்லா நீளபாலம் மாடு, நல்லா நெய் கட்டு மாடு பாருங்க. ஒரு இடத்துல கூட எலும்பு தெரியாது.
குட்டைக்கால் மாடுண்ணா பிரதர்.
குட்டைக்கால் மாடு நல்ல எலும்பு காணும் மாடு, நல்ல நீர் ஓட்டத்தில் இருக்குண்ணா. மடி பயிர் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
இருபத்தி ரெண்டு லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மண் அதெல்லாம்.
பயங்கரமா இருக்குண்ணே.
இந்த ப்ரீடுக்கு கறக்கும், இந்த ப்ரீடுக்கு நல்லா தீவிரம், நல்லா கரை வரக்கூடிய மாடு இதெல்லாம்.
ஓகே, சூப்பர் மாடு என்ன பிரதர்?
நல்ல கலர் பேட்ச் மாடு, நல்லா சூப்பர் மாடு, சுழி சுத்தமான மாடு.
ஓகே,
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. எவ்வளோ மேடு பள்ளத்தில் வேணாலும் அந்த மாட்டை விட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது.
காட்டு மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும்.
காட்டு மேய்ச்சல் அந்த மாடு தான் அந்த மாடலாம். பார்த்தீங்கன்னா இது நம்ம பண்ணையில் ஃபஸ்ட் குவாலிட்டி மாடுனா இந்த கலரை பார்த்தா பத்து பேர் மாட்டை பார்த்தா ஆசைப்படக்கூடிய மாடு, எல்லாம் விரும்பி வாங்கக்கூடிய கலரு. நல்லா வெள்ளை கருப்பு செவலை மூணு கலர் கலந்த மாடுனா இந்த மாதிரி கலரு. கருப்பெல்லாம் கூட சீக்கிரம் கிடச்சுன்னா செவுல கூட கிடச்சி. இந்த மாதிரி மூணு கலர் மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்னா. நல்லா கிளி கொம்பு, முக லட்சணம் அருமையான லட்சணம். நல்ல வெயிட்டு மண்ணா, பல்லு ஆறா பல்லு வந்து கடை முளப்பா இருக்கு. நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, நல்லா மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். கறவை இருபது லிட்டர் சொல்லி சொல்லி கறலாம் அந்த மாட்டில். குணத்தை பாருங்க, அரியா பிள்ளை கூட பால் பீசிக்கலாம். ரோஸ் காம்பு, நாலு ரோஸ் காம்பு, மிஷின் நல்லா இருக்கும், கைகறி நல்லா இருக்கும். நல்ல பைஸ் இருக்குன்னா ஃபுல்லாக வைக்கும். பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் ஆகணும். நல் நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாடு அதெல்லாம்.
சூப்பர் மாடு என்ன பிரதர்?
நம்ம வாங்குற மாடு பூரா எல்லாம் இப்படி தான் இருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்,
எதுவுமே சின்ன மாடு இழப்ப இழப்பான மாடுலாம் கிடையாது.
தரமான மாடு தான் வாங்குவீங்க அப்படித்தானே?
நல்லா இந்த பை ஃபுல்லாக வைக்கணும்.
நர மூட்டைகள் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
ஜம்முன்னு இருக்கும். நல்ல மடி எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்ல பை வைக்கும், குணமான மாடு.
இவ்வளோ சுரு.
கண்ணு போடும்போது அரெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே, அட்டி.
கண்ணு ஈஸியாக போடுறோம் இந்த மாடுலாம்.
ஓ, செந்தாரா எப்படி இருக்குண்ணா பிரதர்?
ஆமாண்ணா, நல்லா தரமான கெடேரி. ஆறு கடை முளைப்பு, நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு.
ம்,
இங்கே பாருங்க எப்படி மாடு அழகு மாடுனா அதெல்லாம்.
ரெட்டை குறுக்கு மாடுண்ணே.
இந்த மாதிரி மாடு கிடையாது ரொம்ப ரொம்ப ரேர். ரெட்டை
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
பாக்யராஜ்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா?
நாங்கள் விழுப்புரம் பக்கம் செஞ்சிலேருந்து வரோம்.
செஞ்சிலேருந்து வாரீங்க. சரி, ஓகே. நம்ம டெய்ரி ஃபார்முக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க?
நம்ம யூடியூப் சேனல் ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தா வந்தோம். நிறைய பார்த்துருக்கோம்.
ஓ, ஃபேஸ்புக், யூடியூப்.
நிறைய ஆசை இருக்குது மாடெல்லாம் வாங்கணுன்ட்டு.
வீட்டில் எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணே?
இதுக்கு முன்னாடி மாடு இருந்து அது சரியில்லை எங்களுக்கு.
ஆ ம்,
இங்கே வந்து பார்ப்போம் மாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்ததை விட நல்லா இருக்குது, பெஸ்ட்டாக இருக்குது.
சரி, ஓகேண்ணே. பெஸ்ட்டாக இருக்குண்ணே.
நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது.
எத்தனை அதிகமாக இருக்குது? எத்தனை மாடுகள் இருந்துச்சுண்ணே?
நான் வரும்போது ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது மாடு இருக்குது.
ஒரு மாடு வாங்கிங்களா, ரெண்டு மாடு வாங்கிறீங்க?
ஒரு மாடு தான், ரெண்டு மாடு வாங்கின ஆசை.
ஆ, ஓ, அடுத்த டைம்.
அடுத்த டைம் வந்து வாங்குவோம் கண்டிப்பாக.
ஓ, ஃபஸ்ட் டைம் ஒரு மாடு வாங்கிட்டு அடுத்த டைம் வந்து மாடு வாங்கிக்கலாம்னு வாங்குறீங்க அப்படி தானே?
அதுக்கப்புறம் பார்த்துருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த மாடு உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னண்ணே?
முகாம் இப்போ நல்லா இருக்குது, மாடு தோரணமாக இருக்குது, மடியெல்லாம் நல்லா இருக்குது.
ம், சூரியெல்லாம் பார்த்தீங்களா?
ஆ எல்லாம் பார்த்துருக்காங்க, அண்ணன் சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி, ஓகே. மா மடியெல்லாம் பார்த்தீங்களா?
எல்லாமே பிடிக்கலாம். ஆம்பளை பிள்ளைகள்லேருந்து இந்த குழந்தைங்கலேருந்து எல்லாருமே நல்லா அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
குணம்லாம் ரொம்பவே நல்லா இருக்குண்ணே. எல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டீங்க.
மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, நல்லா மோட்டி டைப்பான மாடு. சுட்டது தான் சுட்டது தான் அந்த மாடு. கொம்பு நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட் மாடுனா. நல்லா வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். சதர சதரம் பை இருக்கும். இன்னைக்கு காலையில தான் அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் மடி இருக்கணும்.
எங்கேருந்து மட்டி இருக்குண்ணே?
இன்னும் காலையில இன்னும் மடி பெருசா இருந்துச்சு. சீம்பால ஏழு லிட்டர் பால் பீஸ் இருந்து காலையில. இன்னைக்கு காலையில தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கேன்னா கண்ணுட்டி நல்லா ப்ரீட்ல அருமையான கண்ணை போட்டுரும்.
ஓகே பிரதர். ம்,
நல்லா குணமானமான மாடு. வெயிலும் மழை ரெட்டை வரி மாடு.
நல்லா ரெட்டை வரி என்ன பிரதர் இது?
இங்க பாரு காம்பு பாருங்க, நல்லா பட்டன் காம்பு, பீஸை பிடிக்க எல்லாத்துக்கும் சாஃப்டா இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
மட்டி எப்படி இருக்குண்ணே? ஜம்முன்னு.
நல்லா கருங்காம்பு ரோஸும் கலந்துருக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல வெயிட் மாடு, தோரணையான மாடுனா.
ஓகே,
இருபது லிட்டர் சாலிடாக கறக்கூடிய மாடுனா அது.
கறக்கூடிய மாடு அப்படிதானே?
முப்பது லிட்டர் சொன்னா கூட அந்த மாதிரி நம்புவாங்க. மடி பாயிண்ட் அப்புறம் இருக்கும். இருபது இருபத்தஞ்சு லிட்டர் நல்லா தீவனம் தான் கறக்கும். இருபது லிட்டர் பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்ல அப்படிதானே?
நல்ல வெயிட் மாடு, தரமான மாடு.
கண்ணு என்ன கண்ணு சொன்னீங்க?
கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கேன் ப்ரீடில்.
ரெட்டை கண்ணு. அப்ப ரெண்டு லாபம் என்ன பிரதர்?
ஆமாண்ணா, இந்த மாடு வாங்கிட்டு போகிறவங்க ரெண்டு லாபம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாடு விலை கேட்டுட்டு விலை படியாத இருக்குண்ணா.
ஓகே பிரதர்.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தோன்னா ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா வெள்ளை கொம்பு, கிளி கொம்பு, பல்லு நாலே பல்லு தானே அந்த கெடேரி.
நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை இருக்கு என்ன பிரதர்?
அழகான வெள்ளை கெடேரி, அழகான அழகு கெடேரிண்ணா இது.
நாலே பல் நல்லா குணமான கிடையாது.
Okay okay
நல்லா நம்ம மண்டி சுருக்கெல்லாம் பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. நல்லா குணத்தில் நல்ல குணம். நாலுக்கு நல்லா கருங்காம்பு, தலையத்து கிடையாது தான்.
ஓகே
ஒரு பதினேழு பதினெட்டு கரை வரக்கூடிய கிடையாதுண்ணா.
okay brother.
நாலே பல் நல்லா ஹெவி சைஸ், பத்து பேத்துக்கு மாடு பிடிக்கூடிய மாடு. கலர் பேட்சில் அருமையான கிடையாது. Jersey breed.
Okay okay.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கும். தலையத்திலே பதினேழு பதினெட்டு கறக்கூடிய மாடு இது.
சூப்பர் மாடு என்ன பிரதர்?
சூப்பர் மாடு, அழகு மாடு அதெல்லாம்.
நல்ல கருங்காமல இருக்குண்ணே.
கருங்காம்பு மாடு நல்லா வெயிட்டு, நல்லா குறுங்கால் மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு இது. எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. நம்ம பண்ணையில் மூணு மாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு மாட்டுக்கு போடணும். கறவை இருபத்தஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கணும், தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஆறு பல்லு என்ன வெயிட் ஹைட்டில் இருக்குது பாருங்க. நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு, நல்லா ஹெவி அழகான வெள்ளை, நல்ல கிளி கொம்பு, வெயிட் மண்ணாங்க பாருங்க.
நெத்தியில இந்த வெள்ளை எப்படி இருக்குண்ணே பிரதர்?
எத்த சோடு மாடு, யானை மாதிரி தான் நிற்கும் இந்த மாடு கட்டுதல கட்டினாலும்.
பயங்கரமான மாடுண்ணே.
நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும். தலையத்து கிடையாது தான். தலையத்துல இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு இதெல்லாம்.
தலையீத்து என்ன பிரதர்?
தலையத்து மண்ணா இது.
Okay brother.
தலையத்து மாடு நல்ல பை செட்டு ஃபுல்லாக குணமான மாடு. யார் வேணாலும் பால் பீச பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் கண்ணு போகிறது ஒரு இருபது நாள் டைம் ஆகணும். நல்லா நல்ல நீளம், நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, பாடி வெயிட் நல்ல அருமையான ஜெய்ஜாண்டிக்கான கிட்டே அதெல்லாம்.
மாடு என்ன நீளம் இருக்குண்ணா, என்ன ஹைட் இருக்கு? Okay brother. Okay.
ஆறே பல்லு தான், நல்ல காம்பு பெருசு, ரோஸ் கா ரோஸும் கரும்பு கலந்துரும் காம்பு.
ம்
எந்த பிரச்சனையும் கிடையாது. கட்டுத்தலை கட்டினால் நிறமா இருக்கும் கட்டுத்தறியே.
உங்க ஹைட்டே இருக்கு.
பல்லு தான். இன்னும் கடமான
இதெல்லாம் நம்ம தரமான இன்ஜெக்ஷன் போட்டால் சூப்பர் கன்வெர்ட் எடுக்கலாம், அப்படிதானே?
அருமையான கிடையாது காலை கண்டுக்கலாம்ண்ணா.
Okay brother.
தரமான கிடையாது, நல்ல மாடு வெயிட்டு, நல்ல ஹைட்டு, கட்டு நடந்து தான் அந்த மாடு வாங்கினது.
ஓகே, சூப்பர் மாடல கிடைக்காதுண்ணே.
நல்ல இந்த மாதிரி மாடு கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்ண்ணா. நல்ல ஹைட்டு, நல்ல பாடி வெயிட்டு.
Okay brother.
ஆனால் மாடு வாங்குறது பொறுத்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஏன்னா தானே மாடு வாங்க மாட்டோம். ஒவ்வொரு மாடும் பொருள் தரமாக தான் பார்த்தா வாங்குவோம். ஃபர்ஸ்ட்டு மாடு பார்ப்போம், ரெண்டாவது நடத்தி பார்ப்போம், பல்ல பார்ப்போம், நாலு காம்பு சுத்தமாக இருக்கான்னு பார்ப்போம், மடி தொட்டு பார்ப்போம். எல்லாம் பார்த்தா நான் மாடு வாங்குவோம். சும்மா ஏனா தானெல்லாம் மாடு வாங்க மாட்டோம். இருபத்தஞ்சு மாடு முப்பது மாடு ஆனால் முப்பது மாடு பொருள் சுத்தமாக தானே இருக்கும். சுழி சுத்தமான மாடு இது. எல்லாமே சுழி சுத்தமான மாடு தான். சுழி மாடு ஒன்று கூட வாங்க மாட்டோம். நம்மள்ட்ட வரவங்க எப்பயுமே சுழி இருக்குமான்னு பயப்பட தேவையில்ல. சுழி இல்லாத மாடு தான் தருவோம். அப்புறம் வரவங்களுக்கு மாடு கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட்டு என்ன வரும்னு கேட்பணும். அவங்க என்ன வரும்னு சொல்கிறோம், அவங்க ஊருக்கு தகுந்த மாதிரி மாடு தான் எப்பயுமே காட்டுவேன். நம்ம சொல்கிறத பிடிச்சிருப்பாங்க அம்மா, இல்லை அவங்களுக்கு பிடிச்சா அவங்க பிடிச்சிருப்பாங்கன்னு சொல்லணும். யாரும் வலுக்கட்டையெல்லாம் பண்ண மாட்டேன் எப்பயுமே. அவங்களுக்கு நான் சொல்கிற மாட்டை பிடிச்சிருப்பாங்க அம்மா, இல்லை இல்லை எனக்கு இந்த மாடு தான் பிடிக்குதுன்னா கொடுத்துருவோம். எந்த பிரச்சனையும் இல்லை கொடுப்பேன். பொருள் எல்லாமே நம்மள்ட்ட சுத்தமாக தானே இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. தரமான மாடு தான் இருக்கும் எப்பயுமே. நான் பண்ணையில நல்லா பியூர் மோடி டைப்பான மாடு. ரத்த செவலை லேசாக அடிவயிறு மடி காலில் வெள்ளை இருக்கும். நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை இருக்கும். சுத்தமான மோடி டைப்பான மாடுனா ரெண்டாம் நீத்து மாடு. பல்லு கடமுளப்பாக இருக்குது. சுழி சுத்தமான மாடுனா நல்லா மடி செட்டரும் குணமானத்தில் யார் வேணாலும் பால் பீசிக்கிறாங்க பாருங்க. பை சுருக்கு பாருங்க எவ்வளோ இருக்குது பாருங்க. நல்லா நம்ம பை ஃபுல்லாக வைக்கணும். கறவை இருபது லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடு. நான் பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் ஆகணும். நல்லா ரோஸ் காம்பு கறக்கு பிடிக்க யார் வேணாலும் பால் பிடிச்சிக்கலாம். குணமானத்தில் இடத்துல நல்லா இருக்கும். நல்லா நம்ம பையெல்லாம் ஃபுல்லாக வைக்கும். தரமான மாடு. நரம்பு தரலாம் பாருங்க, அருமையாக இருக்கும். டபுள் சேவ் நரம்பு கூடிய எந்த பிரச்சனையும் கிடையாது. சுத்தமான மோட்டி டைப்பான மாடு. ஆனால் பத்து எஸ்என்எஃப்ல அந்த கலருக்கு பயப்பட தேவையில்லாம்.
கறவை இருக்கும்.
ஏன் எஸ்என்எஃப் பயப்பட தேவையில்ல. நல்ல எருமை பால் மாதிரி தான் ரேட் வரும். நம்ம அடுத்ததான் நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா சுத்தமான ஒரு பிஸ்கட் கலரு, பிஸ்கட் கலர் மாடுனா நல்ல ஜெர்சி மாடு, நல்ல மக லட்சணமான மகம், சுழி சுத்தமான மாடு. பல்லு ஆறாப்புலேருந்து கடமுளப்பாக இருக்குது. நல்லா ரெட்டை குறுக்கு மாடு, நெய்க்கட்டு மாடு. நல்லா என்ன பை செட்டு ஃபுல்லாக வரணும்னா பத்து நாள் டைம் இருக்குது. எவ்வளோ சுருக்கு இருக்கு பாரு, பேப்பர் மாதிரி ஃபுல்லாக பை வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா ஃபுல்லாக பை நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணா? பட்டை கலப்பு தானே?
அடி நரம்பு நல்லா இருக்கும், மடி மடி நல்லா இருக்கும். காம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நாலு காம்புல சாஃப்டான காம்பு. நல்லா மிஷின் போட்டாலும் நல்லா இருக்கும், கை கறிக்கு நல்லா இருக்கும். இந்த மாடுல உட்காந்து சீக்கிரம் பால் பீசிடலாம்.
தூரி நல்லா இருக்குண்ணா பிரதர்.
சாஃப்டா இருக்கணும் காம்பு. இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளவு இடைவெளி இருக்குண்ணே?
நல்லா ஒவ்வொரு காம்புக்கு ரெண்டு அடி ஒரு காம்பு தான் இருக்கும். நல்லா நான் பை செட்டு ஃபுல்லாக வரணும். இருபது லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுனா.
ஓகே ஓகே பிரதர்.
ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடைக்கும் ரொம்ப ரொம்ப ரேர். நல்லா நான் பை அரை வரைக்கும் வைக்கும், ஃபுல்லாக வைக்கும்.
இன்னும் பை வைக்கணும் அப்படி தானே?
தரமான மாடு. ஆறு கடன் வளர்ப்பு நல்லா வெயிட் கிடையாது.
ஓகே ஓ
பார்த்தீங்கன்னா ஒரு சாகி வரலாம். மோட்டி டைப்பான மாடு சுட்டது இந்த மாடு கொம்பு. இந்த மாடு சுட்டது ஒரிஜினல் மோட்டி டைப் இல்லை, சுட்ட கொம்பு. நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, செவலை செம்புத்து டபுள் கலர் கலந்த மாடு. நல்ல பை செட்டு ஃபுல்லாக வரும். இருபது லிட்டர் கரை வரக்கூடிய மாடு. மடி செட்டு காம்பரிசியும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சதர சதர மடி வரும். காம்பு நல்லா இட வேலை, நல்லா வெயிட் மாடு, தோரணையான மாடு. அதெல்லாம் இதெல்லாம் நம்ம பத்து கன்று பயப்பட வச்சிடலாம். பல்லு ஆறு பல்லு சுழி சுத்தமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. குணமானத்தில் யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். முட்டுமோ அதுக்கு வாங்க பிரச்சனை கிடையாது. பாருங்க குணத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. குழந்தை மாதிரி தான் இருக்கும் குணமானத்தில். நல்லா காம்பு பாருங்க, பஞ்சு காம்பு அதெல்லாம் சாஃப்டான காம்பு.
காம்பு இடு காம்பு இடைவெளி எப்படி இருக்கு?
யார் வேணாலும் பால் பீசலாம். மடி சுருக்கு பாருங்க, நல்லா ஃபுல்லாக போய் வைக்கிறதுனா இருபது லிட்டர் கரை வரும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
இந்த பிரீடு நல்லா கறக்கும் சாகியால்.
ஆ ஓகே ஓகே பிரதர்.
நல்லா வெயிட் தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு, நல்லா வால் இறக்கும்.
ம்
உட பின் கணத்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கணம் வரணும், அப்போ தான் கறவை வரும். நல்லா மாடு கறவை கறவை நல்லா வரும்.
கறவை நல்லா வரும் பிரதர்.
வெயிட் மாடு எத்தனை வேட்டு இந்த சாகியால பயப்பட தேவையில்னா.
ஓகே, எத்தனை பாட்டு கவலைப்பட தேவையில்ல அப்படி தானே? ஓகே ஓகே பிரதர்.
ஜெர்சியோட நல்லா ஃபேட்டஸ்னா எடுத்து கொடுக்கும் இந்த பிரீடு.
ஓகே.
அடுத்ததாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா நல்ல கிளி கொம்பு, ஒரிஜினல் ஜெர்சி மாடுனா அந்த மாடு. காதெல்லாம் பாருங்க, முடி அருமையாக இருக்கும். கொம்பு பாருங்க, கிளி கொம்பு, லட்சணமான கிடேரி, சுழி சுத்தமான மாடு, ரெட்டை குறுக்கு மாடு. பல்லு நாலே பல்ல எவ்வளோ ஹைட்டு வெயிட் இருக்கு பாருங்க. நல்லா ஜெய் ஜெயண்டிக்கான மாடு இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கருப்பு மாடு வாங்கணும்னு பா மாடு நல்லா சேரும்பாங்கன்னா நல்லா குணமானத்தில் பாருங்க. தலையத்து கிடையாது, நல்லா குணமான கிடையாது. மடி செட்லாம் பாருங்கன்னா ஃபுல்லாக வைக்கும். இருபது லிட்டர் கரை வரக்கூடிய கிடையாது. நல்லா நல்லா கருங்காம்பு, பீஸு பிடிக்க அருமையாக இருக்கும்.
கருங்கம்னா பிரதர். ஓகே ஓகே பிரதர்.
காம்பு அரிசியில் அருமையாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. குணத்தில் நல்ல குணம்.
ம்
இந்த மாடு முன்கணமும் பின்கணமும் ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்கும். இந்த மாதிரி ஈக்குவலாக இருக்கிற மாடு கறவை நல்லா வரணும்.
ஜம்முன்னு கறவை வரணும் பிரதர்.
நல்லா ஜம்முன்னு கறக்கும். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. கால்லாம் பாருங்க, நாலு கால் ஊக்கமான கால், நல்லா கிளி கொம்பு, கட்டுத்துல கட்டினாலும் மாடு நல்லா அழகா இருக்கணும்.
ஓகே ஓகே.
பத்து பேர் மாட்டை பார்த்து ஆசைப்படக்கூடிய மாடுனா அது.
எல்லா கிலோமீட்டர் தாங்கக்கூடிய மாடா பிரதர்?
எந்த கிளைமேட் போனாலும் தாங்கா தாங்குற மாடு இது. நான் தாங்காத மாடு இது கிடையாது. இது எந்த கிளைமேட் போனாலும் நல்லா தாங்கும்.
ஓகே ஓகே.
வெயிலும் தாங்கும், மழை பனி எதுக்குமே அசராது. கெடு எல்லா ஊரும் சிட்டாலும் கிடையாது.
எல்லா ஊருக்கும் செட் ஆகும் அப்படிதானே?
செங்கல் மாதிரி அப்படியே நாலே பல்லு தானே அந்த கிடையாது. இன்னும் ஆறு பல்லு கடமெல்லாம் இன்னும் ஹெவியாக வரணும் மாடு.
ஓகே. பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம் பிரதர்.
பத்து கன்று பயப்பட வச்சிடலாம் அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும். அதுக்கு நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு போது நாலே பல்லாம். நாலே பல் நல்லா மோட்டி டைப்பான ஹெவி சைஸ் மாடு. ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸான மாடு பாருங்க. ஒரிஜினல் ஜெர்சி பிரீடுக்கு தான் இந்த மாதிரி கொண்ட வரும். நல்லா காதெல்லாம் பாருங்க, முடி அருமையாக இருக்கும்.
சுட்ட கொம்பு எப்படி பிரதர்?
இல்லை இல்லை பியூர் மோட்டி மோட்டி டைப் பண்ண மாட்டேன், சுட்டது கிடையாது.
ஓகே.
நாலே பல் நல்லா ஹெவி சைஸ் கிடையாது. தலையும் கிடையாது. நல்லா குணமானது பாருங்க. ஒரு தலையத்துல இது மாதிரி குணமான வரும். நல்லா காம்பு நல்லா கருங்காம்பு, பீஸ் பிடிக்க அருமையாக நல்லா நான் பை செட்டு ஃபுல்லாக வைக்கும்.
கருங்கம்னா பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா ஃபுல்லாக பை வைக்கணும். இந்த மாடை பொறுத்த வரைக்கும் ரெட்டை வரி மடிங்க வந்து மடி பாருங்க பின்னாடி டபுள் சைடும் மடி இருக்கும்டா.
மட்டியை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரெட்டை வரி மடிங்கிறது நல்லா மடி ஃபுல்லாக வைக்கும்.
எல்லாம் பட்டை கலப்புனா பிரதர்.
தரமான மாடு, இருபது லிட்டர் கரை வரக்கூடிய மாடு. நாலே பல்லு ஹெவி சைஸ் கிடையாது. இதெல்லாம் நேரில் பார்க்கணும் இந்த மாட்டில், அப்போ தான் தோரணை தெரியும்.
ஓகே ஓகே.
வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆனதுனால ஃபேட்டஸ்னா பயப்படவே தேவையில்ல. கறவை நல்லா கறக்கும்.
காட்டு மேய்ச்சலுக்கு அருமையா இருக்குண்ணே.
காட்டு மேய்ச்சல் அந்த மாதிரி தானே அதெல்லாம்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்லா மடி செட்டு இன்னும் பயங்கரமாக மடி வரணும். அது ரோஸும் கருப்பும் கலந்துருக்கு மடி செட்டு.
நல்லா ரோஸ் மடி என்ன பிரதர்?
காம்பு நாலு காம்பு நல்லா கருங்காம்பு.
ஓ
அடுத்தா நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா நல்ல கிளிக்கொம்பு நெத்தியில் பாருங்க, அழகான வெள்ளை இருக்கும். நல்ல மாடு முன்கணம் பின்கணம் ஒரே மாதிரி இருக்கும். நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நாலுக்கா நல்லா கருங்காம்பு, மிஷின் நல்லா இருக்கும், கை கறி நல்லா இருக்கும், பீஸ் பிடி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். நம்ம மடி சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக நம்ம பை வைக்கும். பின் சுருக்கும் பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா கிளிக்கொம்பு பின் சுருக்கு பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. இன்னும் பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் டைம் ஆகும். நல்லா ஃபுல்லாக பை வைக்கும். தரமான மாடு, வெயிட் மாடு. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும். இருபது லிட்டர் நம்ம சொல்லி விடலாம், யாருக்கும் பயப்பட தேவையில்ல. நல்ல குணமானத்தில் அருமையான மாடு, தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு.
இல்லை தோரணையான மாடுண்ணா பிரதர்.
அதெல்லாம் வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம நம்ம அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி டைப்பான மாடுனா நல்லா செம்பூத்து கருப்பு வெள்ளை மூணு கிலோ கலந்த மாதிரி நல்லா கிளி கொம்பு, நல்லா மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
காம்பு எப்படி இருக்குண்ணே?
நல்லா ரோஸ் காம்பு, நீளமான காம்பு, நல்ல மடி செட்னா ரெண்டு ஒரு நாள் சாஃப்டாக இருக்கு நான் பேசுறதுக்கு.
நல்லா தூரி நல்லா இருக்குண்ணா பிரதர். ம்
பின்னா பின்னாடி வந்து மடி பாருங்க. ரெண்டு ஒரு நாள் கண்ணு போட்டிருந்த மாடு நல்லா நம்ம மடி செட்டு ஃபுல்லாக வைக்கும்.
மட்டி காட்டுங்க. இப்படி மட்டி என்ன?
ரெண்டாம் நீத்து மாடு, ஆறு பல்லு, நல்லா வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, குறுங்கால் மாடுனா இது.
ஓகே. குறுங்கால் மாடுண்ணா பிரதர்.
குறுங்கால் மாடு, நல்லா எலும்பு வேணா, வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
நல்லா அழகுள்ள மாடுண்ணா brother.
நல்லா அழகு மாடுனா ரெண்டு ஒரு நாள் கண்ணு போட்டுருந்தோம்.
Okay okay brother. Okay.
நல்லா பை செட்டரும் வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு, குறுங்கால் மாடு.
எஸ்என்எஃப்எட் நல்லா இருக்குண்ணா பிரதர்.
எஸ்னா ஃபேட்லாம் பயப்பட தேவையில்லாம். சுத்தமான செவலை, நல்ல கொம்பு அமைப்பு, மொக லட்சணம் அருமையான லட்சணம், சுழி சுத்தமான மாடு, ஒரே ரத்த செவலாம் அந்த மாடு. இந்த மாதிரி ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு கடை முளைப்பு, நல்லா நம்ம பை ஃபுல்லாக வைக்கும். பதினேழு பதினெட்டு கறக்கூடிய மாடு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா ஃபுல்லாக பை வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்கு.
அந்த மாடு பொறுத்தவரைக்கும் மடி ஆம் மடி மாடு, வெளியே தெரியாது பைய.
ஓகே ஓகே சிரட்டை மணின்னு சொல்லுவாங்க.
நாலு காம்புல ரோஸ் காம்பு. ஆமாண்ணா, இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்லா நான் ஃபுல்லாக பைக்கும். பதினேழு பதினெட்டு கறக்கூடிய மாடு, தலையத்திலே பதினேழு லிட்டர் கறந்த மாடு இது.
Okay brother.
நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எல்லா கிளைமும் நல்லா தாங்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே எஸ்என்எஃப்எட் நல்லா இருக்குண்ணா பிரதர்.
தரமான மாடு. எஸ்னா பேட்டெல்லாம் பயப்பட தேவையில்ல அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
அடியில் இருக்க நரம் மட்டும் எப்படி இருக்குண்ணா? மடி
அடி வேறு பூரா அந்த மாடு நரம்பாக தான் இருக்கும் இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும். அடி இதெல்லாம் நேரில் பார்க்கணும், அப்போ தான் மாடு நல்லா தோரணையாக தெரியும்.
நல்ல ஜம்முன்னு இருக்குண்ணே. Okay okay brother.
வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக கூட தெரியல, இல்லை பெருசாக கூட தெரியல. நேரில் வந்து மாட்டை பார்த்தா நல்லா இருக்கும். நம்ம எப்பயுமே நேரில் வர சொல்லிட்டோம், முக்கால்வாசி பேர் அது நேரில் தான் வாங்காம. அப்படி வர முடியாத பட்சத்தை தான் வீடியோ காலில் மாட்டை காட்டி பேசி ஏற்றி விடுவேன்.
Okay okay
இதுதான் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஒரு செவலை செம்பூத்துனா இந்த மாடு பார்த்தா குட்டை குட்டி என்னன்னு தான் சொல்லுவாங்க அந்த மாட்டை.
ஓகே.
நல்லா கறி எலும்பு வேணா கிளி கொம்பு, நல்லா குணமான மாடு.
சரியான மாடுண்ணே. ம்
இருபது லிட்டர் கறக்குடி மாடுனா இது.
இருபது லிட்டர் கறக்கணும் பிரதர்.
இருபது லிட்டர் சதுசாரமாக கறக்கூடிய மாடு. இந்த மாடு நல்லா குறுங்கால், நல்லா வெயிட் மாடு.
குட்டை கால் என்ன கால் ரொம்ப சின்னதா இருக்குண்ணே.
எப்படி இருக்கு பாருங்க, மடி பாயிண்ட்லாம் பாருங்க, நல்லா கருங்கா மடி துள்ளி கூட வெள்ளை இருக்கான செவலை செம்புத்து, தரமான மாடு, நல்லா வெயிட் மாடுண்ணா, ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
கருங்காமண்ணே. ஒரு இடத்துல வெளியே பார்க்க முடியலையே. ம் Okay brother.
இதெல்லாம் நேரில் பார்த்தா மாடோட தோரணை தெரியும், வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக கூட தெரியலாம்.
ம்
நல்ல வெயிட் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு, ஜெர்சி கிராஸ் பிரீட் மாடு இது.
ஓ கிராஸ் ஸ்பீடான மாடுண்ணே.
ஜெர்சி கிராஸ் பிரீட், நல்ல எலும்பு கனமான மாடு, நல்லா கறி வளர்ப்புல இருக்கிற மாடு. மடி இந்த மாதிரி மாடு ஆனால் அருமையாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்குறேன், இந்த மாடு வாங்கலாம்ண்ணா பிரதர்.
நல்லா மடி சைடு பாருங்க, நல்லா அடைச்சி பைய, நல்லா தோரணையான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. இப்போ அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை மோட்டி டைப்பான மாடுனா மூணா நீத்து மாடுனா அந்த மாடு. கறவை எனக்கு இருபது இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும். இந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணலாம். மடி சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்ல மடி செட், நல்ல காம்பர்ஸு, குணமான மாடு.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய அந்த மாதிரி மாடெல்லாம் பண்ணைக்கு போனால் முப்பது லிட்டர் கூட கறக்கணும். நல்லா மடி பாயிண்ட், அருமையான மடி பாயிண்ட், நல்லா நீளம் ரோஸ் காம்பு சாஃப்டாக இருக்கும்.
ஜம்முன் இருக்குண்ணா மட்டி. காம்பு என்ன நீளம் இருக்குண்ணே?
பீசப்படி எல்லாத்துக்கும் அருமையாக நல்லா வெயிட் மாடு, தோரணையான மாடு, ரெட்டை வரி மாடு மாடு நல்லா எலும்பு கனமான மாடுண்ணா.
ரெட்டவரி மடி என்ன பிரதர்?
மூணாம் நீத்து மாடு இது.
ஓகே ஓகே ஓகே.
மூணாம் நீத்து மாடு வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது மாட்டை பொறுத்த வரைக்கும்.
எஸ்என்எஃப்ல எப்படி இருக்கும் பிரதர் இருக்கும்?
எஸ்னா ஃபேட்டுக்கு பயப்பட தேவையில்ல. தொட்டிலாம் அந்த மாட்டுக்கு போட முடியாது, மூக்கோடு தான் தொட்டி குடிக்கும். ஒரே நிமிஷத்தில் தொட்டி குடிச்சிடும் அந்த மாடு.
இறங்கி என்ன இற கொடுத்தா பாட்டில் சாப்பிடணே.
எதை போட்டாலும் சாப்பிட முடியும், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும்.
குணம் எப்படி இருக்கும் பிரதர்?
குணத்தில் குழந்தை மாதிரி தான் பாரு, நீர் காட்டுறேன் பாருங்க.
எத்த வைக்க அந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
காம்போட நீளம் எப்படி இருக்குண்ணே?
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
மிஷின் கரைக்கெல்லாம் சூப்பராக இருக்குண்ணா பிரதர்,
மிஷின் போட்டால் நல்லா இருக்கும். கையில் பேசினா அந்த மாதிரி தம்முலாம் பெரும் பெரும் தம்மு தான் வரும்.
ஒன்றும் பிரச்சனை இருக்காதுண்ணே.
எந்த பிரச்சனையும் கிடையாது. தரமான மாடு.
கண்டினியூ எத்தனை நாள் ஆகும்?
எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாளில் போட்டுருணும், அதுக்கு மேலே கிளி கொம்பு இந்த மாதிரி பிஸ்கெட்டு வெள்ளையும் கலந்த மாடுனா நல்லா தரமான மாடு, நல்லா எலும்பு கனமான மாடு, நல்லா உடசல் மாடு. அங்கே பாரு தோல் பாருங்க, பேப்பர் மாதிரி தான் நைஸ் தோல். இந்த மாதிரி நைஸ் தோல் வந்து நல்லா நம்ம எந்த அளவுக்கு தீனி விடுறோமோ அந்த அளவுக்கு கரை வரும், அந்த மாதிரி கரை வரும்.
நல்லா கறவை இருக்கும் அப்படிதானே?
நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும். நாங்கள் பாருங்க ரோஸ் மடி நல்லா மடி ஃபுல்லாகி நல்லா கருங்கு ரோஸ் காம்பு நல்லா பீஸை பிடிக்கும் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். பஞ்சு மாதிரி தான் இருக்கும் காம்பு. என்ன சு சுருக்கு பாருங்க, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
நரம் போட்டங்கள் எப்படி இருக்குண்ணே?
நல்லா நரம்பு நல்லா மடி சுருக்கு. இருபது லிட்டர் கறக்குடி இருபது எவ்வளோ சுருக்கு இருக்குன்னா இருபது லிட்டர் கரை வரணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே brother?
என்ன பதினஞ்சு நாள் அவன் கண்டு போகிறதுக்கு.
Okay okay brother.
நல்லா பை செட்டு மாடு நல்லா தரமான மாதிரி ரெட்டை குறுக்கும்போது நல்லா முகம் லட்சணம் அருமையான லட்சணம் தரமான கிடையாது.
Okay okay.
நல்லா மடி செட்லாம் பாருங்க ஜம்முன்னு இருக்கும். இல்லை ஃபுல்லாக அதெல்லாம் பை வைக்கும் போது அந்த மாடு நல்லா பவராக நிற்கும்.
ஜம்முன் இருக்குண்ணே, பயங்கரமா தெரியுண்ணே.
தரமான கிட்டேரி ஆறே பல்லு காட்டு மேய்ச்சலே அந்த மாதிரி தான் இது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
காட்டு மஞ்சள் இருக்குமா பிரதர்?
தரம்னா செவலை வெள்ளனா இது அருமையான கலர் பேட்ச் மாடு நல்லா தரமான மாடு, வெயிட் மாடுனா பல்லு ஆறாப்புலேருந்து கடை முளப்பா இருக்கு, சுழி சுத்தமான மாடு. நல்லா மடி நல்லா காம்பு அரிசி பாருங்க, நல்லா நீள நீளமான ரோஸ் காம்பு, பீசை பிடிக்க அருமையாக நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை கிளி கொம்பு, பல்லு ஆறாவது புல்லேருந்து கடை முளப்பா இருக்கு, நல்லா எலும்பு கணம், நல்லா நீளபாலமான மாடுனா அந்த மாடு. நல்லா பை செட்டு ஃபுல்லாக வைக்கும் ஒரு இருபது லிட்டர் கறவை வரணும். பதினேழு ப எஸ்னா பேட்டை இந்த கலரில் பயப்பட தேவையில்லாம்.
எத்தனை பேர்ட்டு கவலைப்பட தேவையில்லைண்ணே.
பதினேழு பதினெட்டு கறவை வரும். நல்லா தீவனம் தான் இருபது லிட்டர் கூட கறக்க சொல்ல முடியாது. நல்லா மாடு நீள போல நெட்டு குட்டு அருமையான மாடு, நல்லா வெயிட் ஹைட்டு அருமையான மாடுனா.
நல்லா தோரணையான மாடுண்ணே பிரதர்,
தோரண கட்டுத்தர கடை லட்சணமான கிட்டேரி, லட்சணமான கிட்டேரி.
லட்சணமான நரம் போட்டங்க நல்லா இருக்குண்ணே.
நல்லா நரம்போட்டம் பல்லு கடை மாதிரி பண்ணால் மூஞ்ச பார்த்தா நாலு பல்லுன்னு தான் சொல்லுவாங்க. நாலு பல்லுன்னு சொன்னாங்க நம்புவாங்க. பல்லு நல்ல முக லட்சணம் அருமையான வயசு கடை முளப்பு.
கட்ட முளப்பு.
ரெண்டாம் நீத்து மாடு.
Okay brother.